ப்ரோ இந்த மேட்ச் நார்மல் லாபி தான் ப்ரோ. ரீஜன் பிளேயர் இருக்கான் bro, region thirty three bro. Bro நான் டக்குன்னு பார்த்துட்டு நார்மல் லாபி நினச்சேன் ப்ரோ. ரீஜன் தேர்ட்டி த்ரீல வந்துருக்கானுங்க ப்ரோ. ஆமாம் கைஸ், இப்போ ரீஜன் தேர்ட்டி த்ரீல இருக்க இந்த பிளேயர் தான் நம்ம மேட்ச்சில் கனெக்ட் ஆயிருந்தாங்க. கனெக்ட் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த பிளேயர் நம்ம பீக்கில் வச்சு ஒரு தரமான சம்பவம் பண்ணி விட்டுருப்போம். சம்பவம் பண்ண மட்டும் இல்லாமல் கடைசி லாஸ்ட் சோனில் தான் அதுக்கப்புறம் அந்த பிளேயர் நம்ம பார்க்கவே செய்திருப்போம்.
செத்தான்டா சொல்றேன்.
அக்யூரசி மயிரே இல்லை ப்ரோ, வேஸ்ட்டு ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன்
ஆனா பாவம்.
bro. Region down region down region down region down செத்துப்படா. Last சோனில் பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் நாலு பேர் இருப்பாங்க. நான் ஒத்தாளாக இருந்து மாட்டிப்பேன். தரமான ஒரு ஃபோர் you one பண்ணி விட்டு இந்த மேட்ச்சில் தரமான ஒரு போயாவும் செக்யூர் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ரீஜன் பேரும் வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான்.
Bro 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 bro
பின்னாடி வந்துட்டான் பாரு.
bro fist பண்ண வரான் ப்ரோ. அவனுக்கு அவ்வளோ தில்லா ப்ரோ.
ஏய், வச்சுக்கிட்டான், இரு, இரு, பை, பை. அவனுக்கு வச்சுக்கிட்டு பை, இரு, பை, பை, நிறைய நானும் கேட்க வெயிட் பண்ண பை.
இல்லையா இல்லையா நாலு பேர் இருக்கானுங்க. நான் ஒத்தைக்கியா ஒன் we போறியா?
என்ன சொல்ற? ஒரே டீம் தான். பாய், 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 பாய்.
ஓசி கில் எடுக்கலான்னு பார்த்தையா, ஓசி கில் எடுக்கலான்னு பார்த்தையா, என்னயா
ஒரு பாம்பு தான் பாம்பு கிடையாது. ஒரு பாம்பு இல்லையா?
ஒண்ணுமே இல்லை ப்ரோ, ஒண்ணுமே இல்லை ப்ரோ. அதுதான் ப்ரோ பிரச்சனை.
ஃப்ரெண்டு படியா?
ஃப்ரெண்டு வேண்டாம், ஃப்ரெண்டு பிடிச்சா அடிப்பானுங்க
ஐயோ, போய்.
ப்ரோ. ஸோ இந்த ஒரு ஃபோர் you ஒன்றுக்காகவே நீங்கள் மறக்காம வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாமே.